வணக்கம், Kavi Academy. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வயது கணக்குகள் Part 5 கொஷினுக்கு போயிடலாம். தந்தையின் வயதானது மகனின் வயதை போல 6 மடங்கு ஆகும். 6 வருடங்களுக்கு பிறகு தந்தையின் வயதானது மகனின் வயதை போல் 4 மடங்கு அதிகம். தந்தை மற்றும் மகனின் தற்போதைய வயது காண்க அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. ஒன்றுமே இல்லை, ஈஸியான கொஷினு. இப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, தந்தையின் வயதானது மகனின் வயதை போல் 6 மடங்கு அப்படின்னா இப்போ இருக்கிற ஏஜை வந்து சொல்கிறாங்க. அப்போ அங்கே என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே நம்ம என்ன பண்ணிக்கிறோம், நோட் பண்ணிக்கிறோம். இப்போ மகனின் வயசு என்னன்றது நம்மளுக்கு தெரியாது. அப்போ என்ன பண்ணுறோம், நம்ம மகனுடைய வயசு என்ன பண்ணுறோம், எக்ஸ்னு வச்சுக்கிறோம். அப்போது தந்தையின் வயதானது மகனின் வயதை போல் 6 மடங்கு. எத்தனை மடங்கு? 6 மடங்கு. அப்படின்னா மகனுடைய வயசு எக்ஸ் அப்படின்னா அப்போ இவருடைய வயசு என்ன பண்ணணும், 6 மடங்கு. அந்த எக்ஸோட என்ன பண்ணணும், 6 பெருக்கிக்கணும். அப்போ 6x. ஓகேங்களா, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா தந்தையின் மகனின் தற்போதைய வயது நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், கிரியேட் பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 6 வருடங்களுக்கு பிறகுன்ற வார்த்தை பாருங்க. 6 வருடங்களுக்கு பிறகு தந்தையின் வயதானது மகனின் வயதை போல் 4 மடங்கு. எத்தனை மடங்கு? 4 மடங்கு. ஸோ இப்போ என்ன நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், 6 வருடங்களுக்கு பிறகு பின்னு கழித்து அப்படின்னு சொல்லிட்டாலே என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா அது தற்போதைய வயது கூட கூட்டிக்கணும். அப்போ என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா இப்போ எத்தனை வருஷம் சொல்லிடுறாங்க, 6 வருடம் பிறகு அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்ணிட்டாங்க. அப்போ என்ன பண்ணோம், நம்ம அந்த தற்போதைய வயதுன்னா 6x, அது கூட என்ன பண்ணோம், 6 வருடத்தை கூட்டணும். ஓகேங்களா, ஓகே. அடுத்தது எக்ஸோட என்ன பண்ணோம், இதுலேயும் 6 வருஷம் கூட்டிக்கணும். அப்போ 6 வருடம் கழித்து விகிதம் என்னவா இருக்குது, அதாவது மகனின் வயதை போல் 4 மடங்கு அப்படின்னா அப்போ தந்தைக்கு 4 மகனுக்கு 1ன்னு நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? அதாவது எப்படி, மகனின் வயதை போல 4 மடங்கு, அப்போ 4:1ன்றத விகிதத்தை நம்ம எடுத்துக்கணும். அவ்வளோதான் ஈக்குவேஷன் நம்ம உருவாக்கியாச்சு. இப்போ ஈஸியாக நம்ம என்ன பண்ணுறோம், எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம், இருக்கிறத அப்படியே எழுதிக்கிறோம். அப்போ 6x plus 6 by x plus 6 equal இந்த 4:1 என்னன்னு எழுதலாம்னா 4/1ன்னு எழுதலாம். இப்போ இந்த 1ஐயும் இந்த 6x plus 6ஐயும் குறுக்கு பெருக்கு பண்ணணும். இந்த 4ஐயும் இந்த எக்ஸ் ப்ளஸ் 6ஐயும் குறுக்கு பெருக்கு பண்ணணும். அப்போ பண்ணிக்கலாமா? இந்த 1ஐ இதால் பெருக்கணும்னா என்ன தான் கிடைக்கும், அதே தான் கிடைக்கும். அப்போ 6x plus 6 equal இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா 4 இன்ட்டு எக்ஸு ப்ளஸ் 6. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறோம், அப்படியே எழுதிக்கிறோம் இதை 6x 6x + 6 equal இந்த 4 எடுத்து உள்ளே பெருக்குனீங்கன்னா 4 பெருக்கல் எக்ஸு 4x plus இந்த 4ஐயும் 6ஐயும் பெருக்குனீங்கன்னா 24, 4 6 24. ஓகே, அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா எக்ஸ் எல்லாம் ஒரு பக்கம், நம்பர்ஸ்லாம் ஒரு பக்கம் கொண்டு போகிறோம். அப்போது 6xலேருந்து, அதாவது இந்த 4x இந்த சைடு வந்ததுன்னா மைனஸ் ஆகிடும். அப்போ மைனஸ் 4x equal 24 அங்கே தான் இருக்குது. இந்த 24 அப்படியே எழுதிக்கிறோம். இந்த 6 அந்த சைடு போனால் ஆகும், ப்ளஸ்லேருந்து அந்த பக்கம் போனால் மைனஸு, அப்போது 6. அப்போது அடுத்தது 6xலேருந்து 4xை கழிச்சிட்டிங்கன்னா எத்தனை எக்ஸு? அப்போ 2x equal 24லேருந்து 6 கழிச்சிட்டிங்கன்னா 18. ஓகேங்களா, அவ்வளோதான். இப்போ எக்ஸ்எல் என்ன வரும்? 9 வரும். அப்போ இந்த 2 இந்த பக்கம் போனால் ஆகும், இங்கே பெருக்கில் இருக்கிற 2 அந்த பக்கம் போனால் வகுத்தில் ஆகும். அப்போ ஈக்குவல் 18/2. இப்போது நம்ம ரெண்டாவது பாட்டில் கட் பண்ணுறோம். ஓ 2 2 9 2 18. இதில் ஒரு 2 இருக்குது, இதில் 9 2 இருக்குது, அவ்வளோதான். அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்னா 9. எக்ஸோட வேல்யூ என்னது? 9ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இந்த எக்ஸோட வேல்யூ 9ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ அவங்க என்ன வயசு கேட்குறாங்களோ அதை கொண்டு போய் என்ன பண்ணுவோம், பிரதிடணும். எவ்வளோ எக்ஸோட வேல்யூ எவ்வளோ? 9. எக்ஸோட வேல்யூ 9. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா யாருடைய வயசு கேட்குறாங்க பாருங்க, தந்தை மற்றும் மகனின் வயசு. இதை நோட் பண்ணிக்கணும். யாரை முதல்ல சொல்கிறாங்கன்றதை பார்க்கணும். அவர்கள்னு சொல்லிட்டாலும் இங்கே யார் அப்படின்னா தந்தை அப்புறம் மகன் தான் வருது. ஆனால் இங்கே என்னன்னா மென்ஷன் பண்ணிட்டாங்க, தந்தை மற்றும் மகன். இங்கே மகன் மற்றும் தந்தைன்னு கொடுத்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வயசு எடுத்துக்கணும். அப்போ யாருடைய என்ன வயசு கேட்குறாங்கன்னா தற்போதைய வயசு. இங்கே தற்போதைய வயசு எங்கே இருக்குது? தந்தைக்கு தற்போதைய வயசு 6x, மகனுக்கு எக்ஸு. அப்போது இந்த எக்ஸ் வேல்யூ 9 கொண்டு போய் அப்படியே பிரதிக்கிட்டீங்கன்னா நம்ம எக்ஸ் வேல்யூ எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? 9 கண்டுபிடிச்சோம். அப்போ 9 கொண்டு போய் எக்ஸ் இருக்கிறதுல பிரதிக்கிட்டீங்கன்னா இது 9 தான். அடுத்தது இங்கே இந்த எக்ஸ் இருக்கிறதுல 9 பிரதிட்டிங்கன்னா 9 பிரதிட்டிங்கன்னா 6 9 54. அப்போ தந்தைக்கு வந்து 54, மகனுக்கு என்ன வரும்? 9 தான். ஸோ 9. அப்போது இப்போ என்னது? 54 9 எங்கே இருக்குது பாருங்கள், ஏ ஆப்ஷன். ஏ ஆப்ஷன் சரியான ஆன்சரு. ஆனால் பி ஆப்ஷன் போய் அடிச்சிடக்கூடாது. 9 54 கொடுத்துட்டாங்க. யார் கேட்டிருக்காங்க? தந்தை, அதுக்கப்புறம் தான் மகன். இங்கே மகன் தந்தைன்னு கேட்டிருந்தாங்கன்னா பி ஆப்ஷன் டிக் அடிக்கலாம். ஆனால் அப்படி கேட்கல, ஏ ஆப்ஷன் ஆன்சர் சரி. அடுத்த கொஸ்டின் போயிடலாம். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ராம் மற்றும் தேவியின் தற்போதைய வயது விகிதம் 4:5. அவங்களே விகிதம் கொடுத்துட்டாங்க. அப்படியே இதை முதல்ல முடிச்சுக்குவோம். ராமு தேவி தம்மங்க மென்ஷன் பண்ணிட்டோம். அவங்க வயது விகிதம் 4:5. அது என்ன பண்ணுறோம், ராமுக்கு வந்து 4x எடுத்துக்கிறோம், தேவைக்கு 5, 5ன்றது 5xன்னு எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். அவங்களே விகிதம் கொடுத்துட்டனால பிரச்சனை இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா 12 வருடங்களுக்கு பிறகு இவர்களின் வயது விகிதம் 5:6 எனில் ராமின் தற்போதைய வயது என்னன்னு கேட்குறாங்க. அப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன், தற்போதைய வயது நம்ம இங்கே கிரியேட் பண்ணிக்கிறோம். அப்போ 12 வருடங்களுக்கு பிறகுன்ற வார்த்தையை யூஸ் பண்ணிட்டாங்க. அப்போ தற்போதைய வயசு கூட கூட்டிக்கிறோம், எதை 12. அப்போது 4x + 12, இங்கே 5x + 12 அப்படின்றது கூட்டிக்கணும். ஓகே, அப்போ 12 வருடங்களுக்கு பிறகு வயது விகிதம் என்ன இருக்குது, 5:6. அப்போ 5:6 என்ன பண்ணுறோம், இங்கே சைடில் எழுதிக்கிறோம் 5:6 அப்படின்றது நம்ம எழுதிக்கிறோம், அவ்வளோதான். இப்போ ஈக்குவேஷன் உருவாக்கிட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம், அப்படியே எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். அப்போது 4x + 12 by 5x + 12 equal, இது என்ன பண்ணுறோம், 5 ஸ்டார் எப்படி எழுதுறோம், 5/6 அப்படின்னு எழுதுறோம். 5/6ன்னு எழுதுறோம். அப்போது என்னன்னா இந்த 4x + 12 எதால் பெருக்கணும், 6ஆல் பெருக்கணும். இந்த 5x + 12 எதால் பெருக்கணும், 5ஆல் பெருக்கணும். இப்போ இப்படி குறுக்கு பெருக்கல், இப்படி குறுக்கு பெருக்கல் பண்ணிக்கிறோம். ஓகே, இப்போ என்ன பண்ணுறோம், குறுக்கு பெருக்கல் பண்ணும்போது 6 இன்ட்டு 4x + 12, அடுத்தது ஈக்குவல், இதை இப்போ ரெண்டு பேர் பண்ணுறோம், 5 இன்ட்டு 5x + 12 அப்படின்னு நம்ம குறுக்கு பெருக்கல் பண்ணிக்கிறோம். ஓகே, தென் பெருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 6 எடுத்து உள்ளே பெருக்கிங்கன்னா 6 நாங்க 24, எக்ஸ் இருக்கிறதுனால 24x, 24 6 நாங்க 24 எக்ஸு. இந்த 6ஐயும் 12ஐயும் பெருக்கினீங்கன்னா, இந்த 6ஐயும் இந்த 12ஐயும் பெருக்கினீங்கன்னா, 12ஐயும் பெருக்கினா 6 12 72, 6 12 72. கண்டிப்பாக வாய்ப்பாடெலாம் வந்து ஒரு 10 டேபிளாவது நமக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே, 5 5 பெருக்குன்னா 25, 20 அந்த எக்ஸ் அப்படி போட்டுக்க தான். அப்போ 25x, 5 5 எக்ஸும் பெருக்கினீங்கன்னா 25x. இந்த 5 12 பெருக்கினீங்கன்னா என்ன வரும் அப்படின்னா 5 12 60, அவ்வளோதான். இப்போ என்னன்றேன்னா இப்போது இந்த 25x என்னென்ன கொண்டு வரலாம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா இது பெரிய நம்பராக இருக்குது. அப்போ மைனஸ்ன்னு வரும். மைனஸ் எப்படி வேணாலும் எதை பண்ணலாம், எந்த பக்கம் கொண்டு வரலாம். ஆனால் மைனஸில் இருந்தால் மறுபடியும் கடைசியில் மைனஸ் கேன்சல் பண்ணணும். அதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா சின்ன வேல்யூலாம் ஒரு ஒரு பக்கம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சின்ன வேல்யூ மட்டும். அப்போ 24x அந்த பக்கமும் 60 இந்த பக்கம் கொண்டு வரேன். அப்போ எப்படி ஆகும்னா 72 மைனஸ் 60, அங்கே 25x அங்கே தான் இருக்குது, அதை அப்படியே எழுதிக்கிறோம்.
இந்த 24x மட்டும் அந்த பக்கம் போகுது, அதனால் மைனஸ் 24x. ஓகேங்களா? ஓகே. அடுத்தது 72லேருந்து 60 கழிச்சிட்டிங்கன்னா 12. அப்போது 25 எக்ஸ்லேருந்து 24x கழிச்சிட்டா எத்தனை? ஒரு எக்ஸ் தான். அப்போ எக்ஸ் அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணிட்டோம், நம்ம எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். எக்ஸ் வேல்யூ எவ்வளோ கண்டுபிடிச்சிட்டோம்? 12 கண்டுபிடிச்சிட்டோம். எக்ஸ் வேல்யூ எவ்வளோ கண்டுபிடிச்சிட்டோம்? 12 கண்டுபிடிச்சிட்டோம். இப்போது எக்ஸ் என்ன கேட்குறாங்கன்றதை பார்க்கணும். ராமுவின் தற்போதைய வயது கேட்குறாங்க. ஓகே, அப்போ ராமு இருக்கிற இடத்துல கொண்டு போய் எவ்வளோ வேல்யூ எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? 12 கண்டுபிடிச்சோம். எக்ஸ் வேல்யூ எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? 12 கண்டுபிடிச்சோம். அப்போ 12 இந்த எக்ஸ் இருக்கிற ராமுனுடைய தற்போதைய வயசில் என்ன பண்ணணும்? எக்ஸ் வேல்யூ பிரதிட்டிங்கன்னா அவனுடைய வயசு எவ்வளோன்னு கிடச்சிடும். அப்போ 12 இந்த இடத்துல 12 போட்டிங்கன்னா நான் 12 48 வயசு. எவ்வளோ? நான் 12 48. அப்போ எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ஏ ஆப்ஷன். ஏ ஆப்ஷன் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் போயிடலாம். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா 8 வருடங்களுக்கு முன்பு ராமு தன் மகனின் வயதை போல் 4 மடங்கு. 8 வருடம் கழித்து ராமுவின் வயது தன் மகனின் வயதை போல் 2 மடங்கு எனில் ராமுவின் தற்போதைய வயது என்னன்னு கேட்குறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தற்போதைய வயது எதுவுமே சொல்லவே இல்லை. ஆனால் 8 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வயசுன்னு சொல்லியிருக்காங்க. இதை நல்லா கவனிக்கணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இப்போ முதல்ல இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு நம்ம இங்கே உருவாக்கிடுவோம், ஒரு ஈக்குவேஷன் உருவாக்கிடுவோம். 8 வருடங்களுக்கு முன்பு ராமு தன் மகனின் வயதை போல 4 மடங்கு. அப்போ மகனுக்கு என்னன்னு நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம் அப்படின்னா, மகனுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் தெரியாது, அதனால எக்ஸ்னு வச்சுக்கிறோம். மகனுடைய வயசு என்ன பண்ணுறோம்? எக்ஸ்னு வச்சுக்கிறோம். அப்போது மகனின் வயதை போல் எத்தனை மடங்கு? 4 மடங்கு. அப்போ என்ன பண்ணணும்? இந்த எக்ஸ் என்ன பண்ணணும்? 4ஆல் பெருக்கணும். அப்போ 4ஆல் பெருக்கணும்னா இங்கே 4x. அப்போது இது என்ன சார் அப்படின்னா 4x இந்த எக்ஸ் எப்போ சார் அப்படின்னா 8 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வயசு இது. சரிங்களா? இது தற்போதைய வயசு கிடையாது. அப்போ தற்போதைய வயசு என்னன்னா சார் பண்ணோம், அங்கே தற்போதைய வயசே கொடுக்கல. அப்போ தற்போதைய வயசு எப்படி சார் நாமளே உருவாக்க வேண்டியதுதான். ஃபார் எக்ஸாம்பிள், என்னுடைய வயசு வந்து 8 வருஷத்துக்கு முன்னாடி என் வயசு 32ன்னு வச்சிங்களா. 8 வருஷத்துக்கு முன்னாடி என் வயசு எவ்வளோ? 32ன்னு வச்சிங்க. அப்போ என் வயசு இப்போ என்ன இருக்கும்? 8 வருஷத்துக்கு முன்னாடி என் வயசு 32. அப்போ என் வயசு இப்போ என்ன இருக்கும்? அப்போ என்ன பண்ணுவீங்க? இப்போ என் 8 வருஷத்துக்கு முன்னாடி என் 32னா இப்போ என்ன வயசு? தற்போதைய வயசு எந்த 40. இப்போ எப்படி அப்படின்னா என்ன பண்ணீங்க? இப்போ என்ன பண்ணீங்க அப்படின்னா 8 கூட்டிக்கினீங்க. ஏன்னா முன்னாடி இருந்த 8 வருஷத்துக்கு முன்னாடி 32. அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? 8 வருஷம் கூட்டிங்க. அப்போ என் வயசு இப்போ அது 40 வயசு. ஓகேங்களா? அப்போ 40 வயசு. அப்போது அது போல் இங்கே என்ன பண்ணணும்னா தற்போதைய வயசை நாமளே உருவாக்கிக்கணும். எப்படி உருவாக்கணும் அப்படின்னா அந்த 8 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வயசு கொடுத்துட்டாங்க. அப்போ தற்போதைய வயசு என்ன பண்ணணும்னா அந்த 8 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வயசு கூட 8 கூட்டிக்கணும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
அதே போல் 8 வருஷத்துக்கு முன்னாடி மகனுடைய வயசு எக்ஸு. அப்போ இப்போ என்ன எனக்கு வயசு, தற்போதைய வயசு அப்படின்னா 8 வருஷத்துக்கு கூட்டிக்கணும். ஓகேங்களா? இதுதான் தற்போதைய வயசு. அதுக்கு அடுத்தது கவனிங்க, இது தற்போதைய வயசு இங்கே எதுவுமே கொடுக்கல, நாமளே இதை கிரியேட் பண்ணிக்கணும். ஏன்னா அங்கே என்ன கேட்குறாங்க, தற்போதைய வயசு தான் கேட்குறாங்க. ஓகேங்களா? சரி, அதுக்கப்புறம் 8 வருடம் கழித்து ராமுவின் வயது தன் மகனின் வயதை போல் 2 மடங்கு. இங்கே என்ன யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னா 8 வருடம் கழித்துன்னு சொல்லிட்டாங்க. இப்போது என் வயசு என்ன சொன்னேன், 8 வருஷத்துக்கு முன்னாடி 32. அப்போ என் வயசு தற்போதைய வயசு என்னது சொன்னால் 8 வருஷத்துக்கு கூட்டிக்கினீங்க. அப்போ 32 8 கூட்டிங்கன்னா 40 வயசு. இப்போ மறுபடி 8 வருஷம் கழிச்சு என் வயசு என்ன இருக்கும், அப்போ 8 இன்னும் ஒரு 8 கூட்டிக்கிங்க, அப்போ 48 வயசு. அப்போ என்ன பண்ணணும்னா 8 வருஷம் கழித்து பிறகு பின்னுன்றதை நான் சொல்லிட்டாலே என்ன பண்ணிக்கிறேன், அந்த எத்தனை வருஷம் சொன்னாங்களோ அத்தனை வருஷத்துக்கு கூட்டிக்கணும். அப்போ எது கூட கூட்டணும், தற்போதைய வயசு கூட கூட்டிக்கணும். அப்போ தற்போதைய வயசு என்னது, அங்கே 4x + 8 இது வந்து என்னது தற்போதைய வயசு. அப்போது இப்போது 8 வருடம் கழித்துன்னும் போது இன்னும் ஒரு 8 வயசு கூட்டிக்கணும். அப்போ மகனுடைய தற்போதைய வயசுனா அப்போ x + 8. அப்போ மறுபடியும் என்ன பண்ணணும், அவனுக்கு ஒரு 8 வயசை 8 வருஷம் கழிச்சுன்னும் போது அது ஒரு 8 வயசு கூட்டிக்கணும். அப்போ 8 வருடம் கழிச்சு அவங்களுடைய வயது விகிதம் எப்படி இருக்குது அப்படின்னா, ராமுக்கு 2, அவன் மகனுக்கு 1. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா தன் மகனின் வயதை போல 2 மடங்கு அப்படின்னா இது ராமுக்கு இது மகனுன்றத விகிதத்தை நாம உருவாக்கணும். அவ்வளோதான், ஈக்குவேஷன் உருவாக்கியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஆன்சர் போட போகிறோம். அப்போது பாருங்க, இப்போ அப்படியே எழுதிக்கிறோம். அங்கே 4x இது என்ன, இது இந்த 8ஐயும் இந்த 8ஐயும் கூட்டிங்க அப்படின்னா எவ்வளோ, 16. எவ்வளோ கூட்டி 16ன்னு போட்டுக்கிறோம், அவ்வளோதான். அதே மாதிரி இதை கீழே எழுதுகிறோம், எக்ஸு ப்ளஸ் இந்த 8ஐயும் இந்த 8ஐயும் கூட்டிங்கன்னா 16 ஈக்குவல் இந்த 2:1 எப்படி எழுதுறோம் அப்படின்னா 2/1ன்னு எழுதுறோம், அவ்வளோதான். இந்த 1ஐயும் இந்த 4x + 16ஐயும் குறுக்கு பெருக்கு பண்ணுறோம். இந்த x + 16ஓட இந்த 2 குறுக்கு பெருக்கு பண்ணுறோம். ஓகே, இந்த 1 இது கூட 1 இந்த 4x + 16ஓட குறுக்கு பெருக்கு பண்ண என்ன கிடைக்கும் அப்படின்னா 4x + 16ன்றது அப்படியே தான் கிடைக்கும். ஓகே, அதை அப்படியே எழுதிக்கிறோம். ஈக்குவல் இந்த 2 இன்ட்டு x + 16 இதை ரெண்டுத்தையும் குறுக்கு பெருக்கு பண்ணுறோம். ஓகேங்களா? ஓகே, இப்போ 4x + 16 அப்படியே எழுதிக்கிறோம். 4x + 16 அப்படியே எழுதிக்கிறோம். ஈக்குவல் இந்த 2 எடுத்து உள்ளே போறீங்கன்னா 2x ப்ளஸ் இந்த ரெண்டையும் 16 பெருக்கணும்னா 32. ஓகே, இப்போ என்ன பண்ணுறோம்? எக்ஸ்லாம் ஒரு பக்கம், நம்பர்ஸ்லாம் ஒரு பக்கம் கொண்டு போகிறோம். அப்போ எக்ஸ்லாம் ஒரு பக்கம் கொண்டு வரும்போது அப்போ 4x minus 2x equal இந்த 16 அந்த சைடு போச்சுன்னா மைனஸ் ஆகிடும். அப்போ 32 அங்கே தான் இருக்குது. 32 மைனஸ் 16. ஓகேங்களா, புரியுதுங்களா? இப்போது 4x 2x கழிச்சிட்டிங்கன்னா 2x, அப்போ ஈக்குவல் 32லேருந்து 16 கழிச்சிட்டிங்கன்னா 16. அப்போ எக்ஸ் வேல்யூ என்ன வரும்? 8 வரும். அப்போ இந்த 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 ரெண்டு இந்த பக்கம் போனால் ஆகும்? வகுத்தில் ஆகும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 16/2. இதை கட் பண்ணிங்கன்னா ஓ 2 2, இதில் எத்தனை ரெண்டு இருக்குது? 8 2 16, அவ்வளோதான். அப்போ எக்ஸ் வேல்யூ நம்ம எக்ஸ் என்ன வந்துருக்குது? 8ன்னு வந்துருக்குது. அப்போ இந்த எக்ஸ் எடுத்து போய் அவங்க என்ன வயசு கேட்குறாங்களோ அதில் பிரதிடணும். அப்போ எக்ஸ் வந்து என்ன பண்ணுறோம்? நம்ம 8ன்னு நோட் பண்ணிக்கிறோம். 8ன்னு நோட் பண்ணிக்கிறோம். அப்போ என்ன கேட்குறாங்க பாருங்கள், ராமுவின் தற்போது வயதுன்னு கேட்குறாங்க. அப்போ ராமுக்கு மட்டும் நம்ம பிரதிட்டா போதும், வேறு யாரும் கண்டுபிடிக்க தேவையில்ல. அப்போ ராமு தற்போது வயது எங்கே இருக்குது பாருங்கள். இதை நம்ம என்ன பண்ணுவோம்? கண்டுபிடிச்சிருவோம். இது 8 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த வயசு இந்த 4x. So அதனால் போய் என்ன பண்ண, அதில் பிரதிடக்கூடாது. தற்போதைய வயசு எங்கே இருக்குதுன்னு பார்க்கணும். இது இருக்குது பாருங்கள் தற்போதைய வயசு. அப்போ இந்த 8 கொண்டு போய் இதில் எக்ஸில் பிரதிட்டிங்க அப்படின்னா இந்த 4ஐயும் எக்ஸையும் பெருக்கணும்னு அர்த்தம். அப்போ இங்கே என்ன பண்ணுவீங்க? 8 போடுவீங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? 8 போட்டிங்க அப்படின்னா 4 8 32, 32 கூட ஒரு 8 போட்டிங்கன்னா எவ்வளோ? 40. அப்போ 40 எங்கே இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து யாருடைய வயசு? ராமுவின் தற்போதைய வயசு. அப்போ பி தான் ஆன்சர். யார் வயசு கேட்குறாங்களோ, இப்போ தற்போதைய வயசு கேட்டால் தற்போதைய வயசில் கொண்டு போய் பிரதிடணும். இல்லை 8 வருடம் கழிச்சு அவங்களோட வயசு என்னன்னு கேட்டால் அதை கொண்டு போய் பிரதிடணும். இப்போ 8 வருஷம் கழிச்சுன்னா அவங்க வயசு இருக்கும் 48 இருக்கும். அப்போது 8 வருடங்களுக்கு முன்னாடி அவங்க வயசு என்ன இருக்கும்? இதுலேருந்து 8 கழிச்சு வேண்டாம், அப்போ என்ன வரணும்? 4 8 32 வயசு, அவ்வளோதான். எந்த வயசு கேட்குறாங்களோ அதை மாதிரி அதை எடுத்து மாதிரி பிரதிட்டுக்கணும் எக்ஸ் வேல்யூ, அவ்வளோதான். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் லைக் பண்ணுங்கள்.